வணக்கம் மக்களே. மொத்தமா இந்தியாவை காலி பண்ணி விட்டு மேல வந்திருக்காங்க ஆஸ்திரேலியா அணி. இந்தியாவுக்கு விழுந்த மரண அடி, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பை தொடர் கடந்த ஜூன் இருபதாம் தேதி தொடங்குனுச்சு. கடந்த ஒரு மாதமா நடைபெற்று வரக்கூடிய இந்த தொடர் தற்போது பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கு. தற்போதைய நிலவரப்படி இந்த தொடர்ல இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. இன்னும் ரெண்டு போட்டிகள் மீதம் இருக்கக்கூடிய நிலையில நாலாவது டெஸ்ட் போட்டி வர ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மான்செஸ்டர் நகர்ல உள்ள ஓல்ட் ட்ரஃபோர்ட் cricket மைதானத்துல நடக்க போகுது. இந்திய அணிக்கு இனி வரும் ரெண்டு போட்டிகளும் மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. அதோட கேப்டன் subhman gill மற்றும் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மேல அதிக அழுத்தம் நிலவுது. விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றோர் இல்லாத ஒரு இந்திய அணி இங்கிலாந்துல ஆதிக்கம் செலுத்தினாலும் தற்போது பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து தற்போது இங்கிலாந்து தொடரையும் இழக்கக்கூடிய கட்டத்துல கம்பீர் இருக்காரு. இந்த நிலையில இந்திய இங்கிலாந்து மூணாவது மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா கடைசி டெஸ்ட் போட்டிகள் முடிவடைஞ்சிருச்சு. இதனையடுத்து சர்வதேச cricket கவுன்சில் டெஸ்ட் போட்டிகள்ல வீரர்களுக்கான புதிய தரவரிசை பட்டியலை வெளியிட்டாங்க. இதுல பேட்ஸ்மேன்களோட தரவரிசையில joe root மீண்டும் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்காரு. டெஸ்ட் பந்து வீச்சாளர்கள் தரவரிசையை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரித் பும்ரா முதல் இடத்துல இருக்காரு. இவரை அடுத்து ரபாடா ரெண்டாவது இடத்துல இருக்காரு. மூணாவது மற்றும் நாலாவது இடங்கள்ல ஆஸ்திரேலிய வீரர்களான கமின்ஸ் மற்றும் ஜாஸ் ஹசல்வுட் இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல நோமன் அலி இருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான கடைசி டெஸ்ட்ல ஹேட்ரிக் விக்கெட் கைப்பற்றி சாதனை படைச்ச ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஸ்காட் போலன் ஆறு இடங்கள் முன்னேறி ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காரு. அவருடைய சிறந்த தரநிலை இதுவாதான் இருக்கும். ஆஸ்திரேலிய வீரரான நாதன் லயன் எட்டாவது இடத்துலயும் மிச்சல் ஸ்டார்க் பத்தாவது இடத்துலயும் இருக்காங்க. மொத்தத்துல இந்த தரவரிசையில அஞ்சு ஆஸ்திரேலிய பவுலர்கள் டாப் டென் இடத்துக்குள்ள ஆக்கிரமிச்சிருக்காங்க. இந்திய தரப்புல பும்ராவை தவிர்த்து வேற யாருமே டாப் டென்ல இல்ல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் பும்ரா முதலிடத்துல இருக்கிறது பெருமையா இருந்தாலும் இன்னொரு புறம் இந்திய அணி ரசிகர்கள் பும்ரா விளையாண்டா நல்லதா கெட்டதா அப்படின்ற குழப்பத்துல இப்போ இருக்காங்க. ஏன் அப்படின்னா வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ராவோட ஃபிட்னஸ் இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுல ஜஸ்பிரித் பும்ராவோட தேவை இந்திய அணிக்கு அதிகமா தேவைப்படுது. அப்படி இருக்க அவர் இந்த தொடர்ல மூணு போட்டியில மட்டுமே விளையாடுவாரு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது வரைக்கும் ரெண்டு போட்டியில விளையாடிட்டாரு. அடுத்து நடக்க போற ரெண்டு போட்டியில ஒரு போட்டியில மட்டும்தான் விளையாடுவாரு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. கடந்த மூணாவது டெஸ்ட் போட்டி ஜூலை பதினாலாம் தேதி நிறைவடைந்த நிலையில சுமார் பத்து நாட்கள் இடைவெளிக்கு அப்புறமா ஜூலை இருபத்தி மூணாம் தேதி நாலாவது டெஸ்ட் போட்டி நடக்க போகுது. அதாவது பும்ரா ஓய்வெடுக்க நீண்ட நாட்கள் கிடைச்சிருக்குது. நாலாவது போட்டிக்கும் அஞ்சாவது போட்டிக்கும் வெறும் மூணு நாட்களே இடைவெளி இருக்கு. இதனால பும்ரா நாலாவது டெஸ்ட் போட்டியில விளையாடிட்டு அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில ஓய்வெடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் பும்ரா குறித்த தகவல் ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. அதாவது பும்ரா இல்லாத டெஸ்ட் போட்டியில இந்திய அணி அதிகமா வெற்றி பெறாங்க அப்படின்னும், பும்ரா விளையாடுற டெஸ்ட் போட்டியில இந்திய அணி அதிகமா தோற்கிறாங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
அது எப்படி பும்ரா தானே ஆபத்து காலத்துல விக்கெட்ஸ் எடுத்து காப்பாத்துறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த தகவல் உண்மைதான் அப்படின்றது மாதிரிதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதனாலதான் இப்ப இந்திய ரசிகர்கள் பும்ரா விளையாண்டா நல்லதா கெட்டதா அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.